சென்னையில் கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குக்கு நீதி வேண்டி போராட்டம் அப்படின்னு சொல்லி பா ரஞ்சித் வந்து போராட்டம் பண்ணார். இந்த போராட்டத்தில் லட்சக்கணக்கான பேர் சேருவாங்க அப்படின்னு பார்த்தா சில ஆயிரங்கள் மட்டும் சேர்ந்துருந்தாங்க. ஏன்னா இந்த பேரணியை வந்து விசிகா அவங்க வந்து புறக்கணிச்சிட்டாங்க, யாருமே போய் கலந்துக்கூடாது அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்லிட்டார். இந்த இதில் வந்து முழுமையாக திமுகவை எதிர்க்கிறார் பா ரஞ்சித் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. இதில் அவர் ஒரு பேரணி முடிவில் அவருடைய பேச்சு வந்து சர்ச்சையாக வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்கே அவர் திமுகவில் இருக்கிற அந்த தலித் சமூகத்தை சேர்ந்த மேயர்களாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏக்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து குரல் கொடுங்க அப்படிங்கிறார். அவங்க அரசியல் சார்ந்து இருக்காங்க, இவர் ஜாதி வழியில இருக்கிறாரா? தலித் அப்படின்னாலே எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் வாங்க, ஜாதி ரீதியில நீங்க வந்து ஒன்று சேருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு ஜாதியை உருவாக்குறாரா, இல்லை இதை வச்சு அவர் அரசியலுக்குள்ள நுழைஞ்சு புது கட்சி ஆரம்பிக்க முயற்சிக்கிறாரா ரஞ்சித் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு பா ரஞ்சித் இந்த பிரச்சனையை பூதாகரமாக வெடிக்க வைக்கிறதுக்கான காரணத்தை பார்த்துருவோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ஜாதி ரீதியில கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற விஷயம் வந்து கிடையவே கிடையாது. இவர் வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது காவல்துறை இதுவரைக்கும் கைது செய்யப்பட்ட நபர்கள் வந்து முடிவான விஷயம். இது எல்லோருக்கும் தெரியும். யாருமே வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து ஜாதி படுகொலை அப்படின்றதே கிடையாது. ஆனால் இங்க பா ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, ஜாதி ரீதியில வாங்க, ஆம்ஸ்ட்ராங் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லோரும் தலித் சமூகம் ஃபுல்லாக ஒன்று சேருவோம், நம்ம தலித் அப்படிங்கிறதுனால தான் திமுக வந்து எந்த பாதுகாப்பு கொடுக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி தலித் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதி சாயம் பூசுறாரா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வந்து எல்லாத்துக்கும் இருக்கு. இதனால தான் வந்து முன்னாடி ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்த விசிகாவுடைய திருமாவளவனை இப்போ வந்து பின் வாங்கிட்டான்னு சொல்லலாம். ஏன்னா இவர் போற போக்கு, பா ரஞ்சித் வந்து போற போக்கு வந்து விசிகாவை சேர்ந்த திருமாவளவனுக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா இவர் எடுத்து போற பாதை வந்து ஒரு முன் பகையின் காரணமாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இப்போ வந்து விசாரணை கடுமையாக தான் போய்க்கிருக்கு, கைது பண்ணிக்கிருக்காங்க. போய் கைது பண்ணி அவங்கங்க போய் தேடிக்கிட்டு போய்க்கிருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து இவங்க உண்மையான குற்றவாளி இல்லை, குற்றவாளிகள் வேற அப்படின்னு சொல்றாரே தவிர அவங்கள ஆணித்தரமாக வந்து பா ரஞ்சித் சொல்ல மாட்டாரு. குற்றவாளி இவர் இல்லைங்க, வேறவங்க அப்படின்னு சொல்ற இவர் அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டார். வேற யாரோ இருக்காங்கன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
இருந்தாலும் இவருடைய ஒவ்வொரு விஷயம் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கு. திமுகவை வந்து மோட்டிவேஷன் பண்றாரு. பேரணியுடைய முடிவில் கூட திமுகவுடைய மேயர் மேயர் பிரியா, கயல்விழி, மற்ற எம்எல்ஏக்கள் எல்லோரும் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க. நீங்க ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க? திமுக இருக்கிறதுனால வந்து குரல் கொடுக்க மாட்டீங்களா? நீங்களே ரிசர்வேஷன்ல வந்து பதவி வாங்கினவங்க, அதனால வந்து நீங்க குரல் கொடுங்க, குரல் கொடுங்க அப்படிங்கிறாரு. அவங்க திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியில இருக்காங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஜாதி ரீதியில நீங்க வாங்க, ஜாதி ரீதியில வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜாதியை வந்து கட்டமைக்க பார்க்கிறார். ஏற்கனவே இந்த திராவிட கட்சி வந்து ஜாதிக்கு வந்து எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த திராவிட கட்சியில் இருக்கிற ஜாதிக்காரங்களை ஃபுல்லாக வந்து ஒரு ஜாதிக்குள்ள வந்து இருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் தமிழகத்துக்குள்ள வந்து ஒரு கா ஜாதியின் அடிப்படையில் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்க்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏற்கனவே திருமாவளவன் வந்து ஒரு தேசிய கட்சியாக உருவெடுத்து போகணும், விடுதலை சிறுத்தை வந்து ஒரு சின்ன கட்சியாக இல்லாமல் தேசிய அளவில் போகணும் அப்படின்னு சொல்லி அவர் முன்னெடுத்து ஒரு அரசியல் தரமாக வந்து போய்க்கிருக்காரு. அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பிக்களோ வந்து இருக்காங்க. ஆனால் இங்கே பா ரஞ்சித் அவருடைய அரசியல் நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தா சினிமாவை போல இருக்கிறதா அதிரடியாக அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவர் இயக்கிய படங்கள்ல பார்த்தா சர்பேட்டா பரம்பரையோட திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற அப்படின்னு தான் சொன்னாங்க. இது வரைக்கும் அவர் திமுகவுடைய ஆதரவாளர் தான் பல பேருக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் திடீர்னு வந்து அவர் திமுகவுக்கு எதிராக பேசுறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து அவர் வந்து பி டீம் அப்படிங்கிறாங்க. அவரே சொல்றாரு, நான் என்ன பி டீமா, நான் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிரானவன் அப்படிங்கிறது அந்த பேரணியுடைய முடிவுல வந்து பேசியிருந்தார். இவர் இந்த அளவு போறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா இவர் புதுசாக வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்லி பேச்சு அடிபடுது. ஏன்னா இப்போ வந்து தலித்துகள் எல்லாத்தையும் வந்து ஒன்றிணைத்து அங்கே வந்து தான் வந்து ஒரு புதுசாக வந்து கட்சி ஆரம்பிக்கலாம், தலித் சமூகத்துக்கு ஆதரவான ஒரு கட்சி உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப ரஞ்சித் செய்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் ஒதுங்குறாரு. தன்னுடைய கட்சியை சேர்ந்தவங்க வந்து தன்னுடைய கட்சிக்கான ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க, அடுத்தவங்க பின்னாடி போகாதீங்க அப்படிங்கிறதுக்கு காரணமே இதுதான். நாளைக்கு அவர் கட்சி தொடங்கினாலே நாளைக்கு விடுதலை சிறுத்தையிலேருந்து பாதி பேர்த்த இழுத்துருவாரு அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தவங்களை தடுத்து நிறுத்தியிருக்காரு திருமாவளவன் அப்படிங்கிறதுனால தான் அந்த பேரணிக்கு யாருமே அனுப்பலை. இங்கே வந்து பா ரஞ்சித் வந்து திமுக எதிராக இருக்காரு. ஆனால் திமுகக்கு எதிராக இருந்தால் அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயம் வந்து இயக்குனர் தெரியல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுகவை எதிர்த்தால் அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து மாற்று அரசியல்வாதிகளும் சரி மாற்று கட்சிக்காரங்களும் கேட்டாலே தெரியும் அவங்களுடைய நிலைப்பாடு, கடைசியுடைய முடிவு என்ன அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஆடியோ இருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு தினமும் வந்து ஆடியோ வந்து இருக்கு. ஆடியோ வந்து சீமான் பேசிட்டாரு, சாட்டை துரைமுருகன் பேசிட்டாரு அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து இருக்கு. சாட்டை துரைமுருகன் வந்து எத்தனை முறை கைது செய்யப்பட்டார், குண்டா சட்டத்தில் உள்ள போனார்ன்ற விஷயம் தெரியும். சவுக்கு சங்கருடைய நிலைமை என்னன்னு தெரியும். இவ்வளவு விஷயங்கள் தெரிந்தும் இன்னைக்கு பா ரஞ்சித் வந்து இந்த அளவு கொதித்து திமுகவை விமர்சனம் பண்றார். திமுக வந்து இந்த அளவு வந்து ஒரு இயக்குநராக இருந்து பேசியிருக்காரு அப்படின்னா இதோடைய பின் விளைவை யோசிப்பாரா அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்திருக்கு. ஏன்னா அவர் தன் பின்னாடி வந்து தலித் சமூகம் இருக்கும், தன்னுடைய ஜாதிக்காரங்க இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தைரியத்துல அவர் பேசுறாரு. அதே ஜாதிக்காரங்க இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இன்னைக்கு திருமாவளவன் சொன்ன உடனே விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த யாருமே போய் அந்த பேரணியில கலந்துக்கல. இங்க ஜாதி அப்படிங்கிறத விட கட்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து பா ரஞ்சித் இன்னும் புரியல அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அதிமுக தான், அதிமுகவுடைய எடப்பாடி தான் வந்து அதில் பொதுச் செயலாளர் இருக்காரு. இருந்தாலும் டிடிவி தினகரனோ இல்லை ஜெயலலிதாவோடு சேர்ந்து பயணித்த சசிகலா பின்னாடியோ யாரும் போகலை. ஏன்னா அதிமுக அப்படிங்கிற கட்சி தான் அங்கே மெயினாக இருக்கும். அதே மாதிரி தான் திமுக. திமுக அப்படின்னா திமுகவுடைய கட்சி தான் இருக்குமே தவிர அங்கே ஜாதி கீதி எதுவுமே வராது அப்படிங்கிற விஷயம் பா ரஞ்சித்துக்கு இன்னும் புரியல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் அரசியல். அவர் அரசியல் வேற, ஜாதி வேற. இவர் ஜாதியை என்ன செய்யறாருன்னா அரசியலுக்குள்ள இருக்கிற ஆளு ஃபுல்லாக வந்து ஜாதி பின்னாடி வாங்க அப்படின்றாங்க. இது ரொம்ப வருவது என்பது ரொம்ப கடினமான ஒன்று. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் இறந்த உடனே வந்து பேரணி நடத்துகிறோம், தலித்துகளுக்கு வந்து எதிராக இருக்கு திமுக அப்படிங்கிற இந்த பா ரஞ்சித் தான் கள்ளக்குறிச்சியில எழுபது பேருக்கு மேலே கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. அதுலேயும் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் நிறைய இருந்தாங்க. அப்போ வந்து போராடாத ரஞ்சித் வந்து இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குக்கு வந்து ஏன் வந்து இந்த அளவு போராடுகிறார்? எழுபது பேருடைய உயிர் போகும்போது வந்து பேரணி நடத்திருக்கலாம். உண்மையான குற்றவாளிகள் யார், உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்க வேண்டும், எழுபது பேருடைய மரணம் என்னாச்சு அப்படின்ட்டு அன்னைக்கு கொதித்து எழுந்திருந்தா தலித்துக்காக போராடிய ஒரு நல்ல ஒரு தலைவர் பா ரஞ்சித் அப்படின்னு சொல்லலாம். அன்றுலாம் வந்து சும்மா இருந்துட்டு இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ன உடனே வராரு. அப்ப தனக்கு தெரிந்தவர்களுக்காக தனது உறவினர்களுக்கு ஏதாவது பிரச்சனைடா தான் வந்து பொங்கி எழுவாரா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இல்லை இந்த ஆம்ஸ்ட்ராங் வச்சு தன்னுடைய பயணம் அரசியல் பயணத்தை முன்னெடுக்க போறாரா, அதுக்கான புள்ளியார் சொல்லி தான் இப்ப போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து இதுவரை வந்து பல மேடைகளை வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. தலித்து சமுதாயத்தை வந்து புற புறம் தள்ளப்படுகிறார்கள் அப்படின்ட்டு ஒவ்வொரு மேடையிலும் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசினா மட்டும் போராது, அதை வந்து முன்னெடுத்து போறதுக்கு ஒரு வழிபாதை அப்படி திறக்கி இருக்கும் தான் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் வந்து அரசியலுக்குள்ள நுழையிறதுக்கு எல்லா வேலைகளுக்கான அச்சாரம் போடுகிறார் அப்படின்னு தெரியுது. இந்த அச்சாரத்துக்கு முதல்ல யாரை பலியாடா ஆக்குறது அப்படின்னா திமுக தான். இன்னைக்கு விஜய் வந்து அரசியலுக்குள்ள நுழைய போறாரு அப்படின்னா ஆளும் கட்சியா இருக்கிற திமுக தான் விமர்சனம் பண்றாரு. அதே மாதிரி தான் பா ரஞ்சித் அரசியலுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி திமுக தான் விமர்சனம் பண்ண வேண்டும். திமுக விமர்சனம் பண்ணாதான் அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆக முடியும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு திமுக வந்து முழுமையாக எதிர்க்கிறார். அதுவும் வந்து தலித் அப்படிங்கிற ஒரு சாதியை வச்சு தலித் சமூகம் தான் இங்கே இருக்கா, தலித் சமூகம் தான் புறக்கணிக்க புறக்கணிக்கப்படுகிறதாண்டா, தலித் சமூகத்தை தாண்டி இன்னும் பல ஜாதிகள் வந்து கீழே தான் இருக்காங்க. அவர்களுக்காக போராடுவதற்கு முன் வருவதில்லை. ஒரே அவர் தலித் சமூகம் அப்படின்னு. அப்போ அவருடைய குறிக்கோள் ஃபுல்லாக தலித் சமூகத்தை பற்றி தான் இருக்க தவிர மாற்று சமூகம் நிறையா இருக்குது. இந்த ஒடுக்கப்பட்டவர்னா ஒரு சமூகம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா சமூகங்கள் இருக்குது. அந்த எல்லா தரப்பு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து ஒரு பெரும் தலைவராக வந்து சொல்ல முடியும். நான் அம்பேத்கர் வழியில் போகிறேன், அம்பேத்கர் வழியில் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர அம்பேத்கர் என்ன சொன்னார் அதன்படி நடப்போம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இன்னைக்கு தலித் அப்படிங்கிற ஒரே ஒரு மாயை வச்சுக்கிட்டு அவர் ஒரு அரசியல் நாடகத்தை நடத்துறதுக்காக ஒரு முயற்சி பண்ணிக்கிறார் சொல்லலாம். இருந்தாலும் இங்கே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன்லாம் வந்து திடீர்னு வந்து அரசியல் தொடங்கல. அவரெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசியல் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து ஒரு நிலைப்பாடோட ஒரு தலித் அப்படின்னாலே ஒரு கௌரவத்தை கொண்டு வந்திருக்கும் ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு விடுதலை சிறுத்தையுடைய திருமாவளவனே வந்து இன்னைக்கு பா ரஞ்சித்தை பார்த்து ஒதுங்குறாருன்னா அவருக்கே வந்து பா ரஞ்சித்துடைய செயல் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து பல பேர் சொல்லுவாங்க, இவர் திமுகவுக்கு ஆதரவாக போறாரு, திமுகவுக்கு ஆதரவாக போறாரு அப்படின்னு. திமுகவுக்கு ஆதரவாக போனாலும் இந்த இடத்துல சில நியாயங்களுக்கு அவர் முன்னாடி வருவார் திருமாவளவன். அதுதான் வந்து உண்மை. அதான் அதுக்காக இந்த பா ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, இல்லை இந்த கொலை வந்து ரவுடி, ஆம்ஸ்ட்ராங் ரவுடி, அந்த ரவுடிக்காக தான் இந்த கொலை செய்யப்பட்டதுன்னு சொல்லி ரவுடித்தனமாக வந்து அவரை பிரபலப்படுத்துகிறாங்க. திமுகவுடைய ஐடி விங் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் ரவுடியாக வந்து எல்லா இடத்துலையும் பிரபலப்படுத்துகிறாங்க. அப்படி இப்போ ஆம்ஸ்ட்ராங் ரவுடினா நாங்களும் ரவுடி தான் அப்படிங்கிறார். இவர் என்ன பேச வர்றாரு எதுனே தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு நபராக தான் பா ரஞ்சித் இருக்காரே தவிர அவர் எதை மக்களுக்கு சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லலை. அவர் சினிமா துறையில் சினிமாவில் எப்படி உணர்ச்சிகரமாக பேசுகிறோமோ அதே மாதிரி வந்து உணர்ச்சிகரமாக பேசணும்னு தான் இருக்காரே தவிர அவர் மக்களுக்கு என்ன முன்னெடுத்து செல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னும் புலப்படலை. அது வந்து இன்னும் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவனிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இருந்தாலும் அந்த பேரணியுடைய முடிவில் சொன்னார், நாங்கள் வந்து திருமாவளவன் அண்ணன் வந்து எங்கள்கிட்ட வந்து கலந்துக்கல, வருத்தம் இருக்கு, இருந்தாலும் எங்களுடைய அண்ணன் வந்து திருமாவளவன் தான், அவர் பின்னாடி தான் நாங்கள் இருப்போம்னு சொல்றாரு. இருந்தாலும் விமர்சனமும் பண்றாரு அந்த இடத்துல. இந்த கூட்டம் வந்து காசு கொடுத்துலாம் வராதுங்க, காசு கொடுத்துல வராதுன்னு சொல்லி அங்கே நச்சுன்னு ஒரு குத்து குத்துறாரு. திருமாவளவனை ஆதரிக்கிற மாதிரி ஆதரிக்கிறார். ஏன்னா இந்த இடத்துல திருமாவளவனையும் எதிர்க்க முடியாது. ஏற்கனவே திமுக எதிர்த்து கொண்டு இருக்கிற பா ரஞ்சித் வந்து திருமாவளவன் எதிர்த்தால் தலித் சமூகத்தில் இருக்கிற பல பேர் வந்து பா ரஞ்சித்தை எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால திருமாவளவனை எதிர்க்காத மாதிரி அவரை நன் அண்ணனா வச்சுக்கிட்டு திமுகவை எதிர்க்கிறார். இவருடைய அரசியல் சூட்சமம் அப்படிங்கிறது வந்து திருமாவளவன் வந்து அண்ணன் அண்ணன் சொல்றாரு. ஆனா பல இடங்களை வந்து அதே மேடையில மறைமுகமாக திருமாவளவனை விமர்சனமும் பண்ணியிருக்காரு. அப்ப இவர் இப்ப அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுனால இவருடைய போக்கு அரசியல் தனமா இருக்கு. சினிமா துறையை விட்டுட்டு இனி அரசியல் துறையில நுழைவதற்காகத்தான் இந்த ஒரு பேரணியை உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை மேலெடுத்து திமுக எதிர்த்து அரசியல் செய்வதற்கு ரெடி ஆயிட்டாரு அப்படிங்கிறது மட்டும் புரியுதுங்க.